குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம், குருவே சரணம்.
அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. இன்னைக்கு நம்மளுடைய ஐயாவோடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு முழுமையாக ஒவ்வொருத்தருக்கும் ஐயாவோட ஆசீர்வாதம் கிடைச்சிட்டு இருக்குது. அதில் ஐயா வந்து நம்ம சண்முகம் ஐயாவுக்கு நடந்த அற்புதத்தை ஐயா கிட்ட இன்னைக்கு வந்து அவங்க அந்த காணிக்கையை ஐயா கிட்ட இந்த வீடியோவை செலுத்துறாங்க சாமி.
சண்முகம்.
அவங்களுக்கு நடந்த அற்புதத்தை ஐயாவே சொல்லுவார். சாமி, உங்களுக்கு என்ன அற்புதம் நடந்தது நீங்கள் அதுக்கு தகுந்த
எனக்கு பேக் பெயின், எனக்கு ஜவ்வு விட்டுருச்சு அப்படின்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. பணமெல்லாம் கட்டிட்டும் போய் அது கட்டாத முன்னாடி வந்து சாமி பார்த்து கும்பிட்டு போனோம். சாமி சந்தனம் கொடுத்தாரு குளிக்க சொல்லி.
என்ன கொடுத்தீங்க சாமி?
சந்தனம் கொடுத்தீங்க.
எத்தனை நாள் குடிச்சீங்க?
ஒரு 12 நாள் குடிக்கணும், சரியாக போயிடும், பண்ண தேவையில்லைன்னு சொன்னாங்க.
ஓ, சரி.
அதையும் 12 நாள் குடிச்சோங்க. போய் வேறு டாக்டர் போய் பார்த்தோம். பண்ண வேண்டியது மாத்திரையே சரியாக போயிடும் அப்படின்ட்டாங்க.
ஓ, அதாவது இவருக்கு வந்து பின்னாடி பேக் பெயின் இருந்திருக்கு. அந்த பேக் பெயின் வந்து ஐயா கிட்ட கோரிக்கையாக வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது சரியாகன்னு சொல்லி நம்ம ஐயா கிட்ட சந்தனம் கொடுத்துருக்குறோங்க சாமி. அந்த சந்தனம் வந்து எத்தனை நாள் சாப்பிட்டீங்க சாமி?
12 நாள் சாப்பிட்டேங்க.
12 நாள் அந்த சந்தனம் சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த வலி இருந்துகிட்டே இருந்திருக்குது. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த சந்தனம் சாப்பிட்டு அந்த 12 நாள்லேயே ஆப்ரேஷன் வேண்டாம், நல்லபடியாக மருந்து மாத்திரையிலேயே ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்போ வலி இல்லை ஐயாவுக்கு, அது வலி இல்லை ஐயா அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்காருங்க சாமி.
வலி இல்லைங்க, வலி இல்லைங்க.
அதே மாதிரி ஐயா இன்னும் நிறைய மக்களுக்கு ஆத்மார்த்தமாக அவர் வேணுங்கிற குறை நிறைகளை அவர் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி ஐயா கிட்ட வேண்டிக்கிறேங்க சாமி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம், குருவே சரணம்.
நன்றிங்க சாமி, நன்றி.
நன்றி நன்றி.